ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூத்தி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் நூத்தி ரெண்டு. ஸ்ரீ குலசேகரவல்லி நாச்சியார் சந்நிதி, ஸ்ரீ பீபி நாச்சியார் சந்நிதி, அர்ஜுன மண்டபம், ரேவதி மண்டபம், அரவணை மணி. ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் வடகிழக்கு பகுதியில் ஸ்ரீ சேனை முதலியார் சந்நிதிக்கு வடபுறம் மேடையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ குலசேகராழ்வாரின் திருமகளாக அவதரித்த ஸ்ரீ சேரகுலவல்லி நாச்சியார் சந்நிதி. இந்த சந்நிதிக்கு நேர் எதிரில் அர்ஜுன மண்டபத்தின் வடகிழக்கு மூலையில் தெற்கு நோக்கி அமைந்துள்ள துலுக்க நாச்சியார் என்னும் சித்திரரூப ஸ்ரீ பீபி நாச்சியார் சந்நிதி.
రంగ రంగ రంగపతి రంగనాథ.
சித்திரையில் ஸ்ரீராம நவமி உற்சவம் நடைபெறுகின்ற கார்த்திகையில் கைசிக்க ஏகாதசியன்று இரவு முன்னூத்தி அறுபத்தைந்து போர்வைகளை நம்பெருமாள் சாற்றிக் கொள்கின்ற ஸ்ரீ பட்டர் கைசிக புராணம் வாசிக்கின்ற மற்றும் மார்கழியில் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் கோஷ்டியோடு அரையர் சேவையில் நம்பெருமாள் பகல் பத்து உற்சவம் எனும் திருமொழி திருநாள் கண்டருளும் மண்டபமான நூறு கால்கள் கொண்ட அர்ஜுன மண்டபம். திருமங்கையாழ்வார் இராப்பத்து உற்சவம் என்னும் திருவாய்மொழி திருநாளை இங்குதான் நடத்தினார்.
రంగ రంగ రంగపతి రంగనాథ.
அர்ஜுன மண்டபத்திற்கு தெற்கே அமைந்த நம்பெருமாள் ரேவதி திருமஞ்சனம் கண்டருளும் ரேவதி மண்டபம்.
ரேவதி மண்டபத்தின் தென்மேற்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள செந்தமிழ் பாடுவார் என்னும் அரையர்களின் தாளங்களைக் கொண்டு செய்யப்பட்ட பிரம்மாண்டமான அரவணை மணி. இந்த அரவணை மணியோசை கேட்டுதான் ஸ்ரீ கூரத்தாழ்வானின் தேவிகளான ஸ்ரீ ஆண்டாள் தமது கணவரான பக்தர் பட்டினி கிடக்க திருவரங்கேசன் பிராட்டியாரோடு குலாவி குலாவி அமுது செய்கிறான் போலும் என்று மனத்தால் நினைத்தார். உடனே அக்கணமே உள்ளுவார் உள் நின்னு உள்ளும் மாயனான திருவரங்கன் அர்ச்சகர் மூலம் ஆவேசித்து திருக்குடை சாமர வாத்தியங்களுடன் தனது அரவணை பிரசாதத்தை ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருமாளிகையில் சேர்க்கச் சொன்னான். இந்த அரவணை பிரசாத துளிகளே ஸ்ரீ பராசர பட்டர், ஸ்ரீ வேதவியாச பட்டர் ஆகியோரின் திரு அவதாரத்திற்கு காரணமாயின என்பது வரலாறு. பிரணவாக்கார விமானத்தின் கிழக்கில் சேவை தரும் ஸ்ரீ கோவிந்தன். விமானத்தின் மேலே தென்பகுதியில் அமைந்துள்ள அர்த்த பஞ்சகத்தை கூறும் ஐந்து கலசங்கள். விமானத்தில் அமைந்துள்ள கலசங்களான இந்த ஒன்பது கலசங்களும் நவவித சம்பந்தத்தை கூறும். அத்தோடு இந்த ஒன்பது கலசங்களும் ஓம் ஆபஹ ஜோதிஹி ராசஹா அமிர்தம் பிரம்ம பூஹு புவஹா சுவஹா என்னும் காயத்ரியின் ஒன்பது சிரசுகள் என்றும் ஒன்பது கிரகங்களும் இந்த ஒன்பது கலசங்களை உபாசிக்கின்றன என்றும் உரைப்பர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे नवम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां पूर्वपत्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.